இராவணனின் மனைவி, லங்கையின் அரசி, தியாகமும் பெருஞானமும் பார்வதிக்கு நிகரான அழகும் பெற்றவள். இராமாயணத்தில் மறைக்கப்பட்ட பெண் ராணி மண்டோதரி. மாயவியன் என்பவருக்கும் ஹேமா என்ற அப்சராவிற்கும் பிறந்தவள். அவள் பிறந்தது மாயாஜால உலகத்தில். ஆகவே அவள் மாயவம்சத்தை சேர்ந்தவர். மாயா மகாமாந்திரிகர் மற்றும் அசுரர்களின் பக்கம் நிற்கும் ஒரு புலவர். ஒரு முறை இராவணன் தனது தவத்தால் பல சக்திகளை பெற்றுக்கொண்டு மாயவரிடம் ஆசை பெற மாய உலகத்திற்கு செல்கிறான். அங்கு அவன் அழகில் சிறந்த பெண்ணான மண்டோதரியை காண்கிறான். அவன் அழகும் ஞானமும் அவரை ஈர்க்கிறது. அசுர அரசனை மண்டோதரி தன் கண்களால் கைது செய்து விடுகிறார். திருமணத்திற்கு பின் மண்டோதரி இராவணனை நெறியற்ற வழிகளில் போக விடாமல் தடுக்க முயற்சித்தாள். இராவணனின் சக்திக்கும் அகங்காரத்திற்கும் எதிராக இருந்தவள். அவன் தவறு செய்கிறான் என்பதை அவளே தைரியமாக சொல்பவள். மண்டோதரி இராவணன் இவர்களின் உறவு நெருக்கமானது, சிக்கலானது, அழகான காதல் கொண்டது. ஒருவன் ஆட்சி, அதிகாரம், ஆணவம், சக்திகளுக்காக வாழ்ந்தவன். இன்னொருத்தி உண்மை, தர்மம், ஞானம், பாசத்துக்காக வாழ்ந்தவள். இராமாயணத்தில் மறைக்கப்பட்ட ஒரு அற்புத காவியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள்.